பேசி சரி என்னைக்காவது லைவ் வருவோமேனா பிஸி பிஸி ஆகிட்டேன். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, பிஸி ஆகிட்டேன். அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி சொன்னேன், அது என்னன்னு நான் வீடியோ ஸ்கிப் கட் பண்ணும்போது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து நாளை கழிச்சு வந்து முகூர்த்த காலம்ன்றாங்க. அதுக்கு எல்லாருமே வந்துருங்க, சரிங்களா? நான் அன்னைக்கு மேபி காலைல லைவ் போடலான் இருக்கேன். ஆனால் அந்நேரத்தில் எல்லோரும் லைவ் பார்ப்பீங்களான்னு தெரில. ஆறு மணிக்குள்ளே அப்படி பார்ப்பீங்கன்னா சொல்லி இன்னைக்கு நாளைக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக லைவ் போடுறேன். போடுங்கக்கான்னு எத்தனை பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறீங்கன்னு பார்த்துட்டு தான் நான் லைவ் போடுவேன், ஓகேவா? கேளுங்க, கண்டிப்பாக நான் லைவ் வரேன். லைவ் வந்து எங்களோட குடும்பத்தை ஃபங்க்ஷன், நீங்களும் என்னுடைய உறவுகள் எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக அந்த கல்யாணம் நடக்கணும், அவங்களும் நல்லபடியாக இருக்கணும்னு ரெண்டு பேரையுமே ஆசீர்வாதம் பண்ணுங்க, சரியா? அப்புறம் வந்து என்ன கொஸ்டின்னா ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் போய் பார்த்துக்கோங்க, நான் சொல்ல மாட்டேன் என்ன கொஸ்டின், சரிங்களா? கொஸ்டின் தெரியாமலே ஆன்சர் பண்ணுறவங்க இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் பண்ணுறவங்க சாரி சாரி, இவ்வளோ நேரம் சவுண்டை மியூட் பண்ணிட்டு பேசிட்டு இருந்திருக்கேன் சார். அப்போ நான் சொன்ன விஷயம்லாம் கேட்கவே இல்லை. சரி பாய் பாய். சொன்ன விஷயம்லாம் கேட்கல, சாரி சாரி சாரி. திரும்ப நான் சொல்கிறேன், சரியா? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் அப்போ சொன்னது சவுண்டு கேட்கல, சாரி, என்னோட மிஸ்டேக் தான். திரும்பியும் சொல்கிறேன் என்னென்னு, எங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு என்னோட வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் போன மந்த்லேருந்தே. அதனால இப்போ வந்து என்னன்னா அந்த ச இது என்னன்னா எங்கள் வீட்டில் வந்து நாளைக்கு நாளைக்கு இல்லை புதன்கிழமை காலையில் வந்து அண்ணாவோட கல்யாணத்துக்காண்டி முகூர்த்த கால் ஊன்றாங்க. அதுக்கு லைவ் போடலான் இருக்கேன். எத்தனை பேர் லைவ் போடுங்க. ஏன்னா லைவும் ஆசீர்வாதம் பண்ணுறது வேற, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே எங்கள் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் தேவை, எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் தேவை. நீங்களும் என்னோட ஃபேமிலி தான், அதனால தான் சரிங்களா. அதனால லைவ் போடவா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக லைவ் போடுறேன். ஓகேவா? லைவ் போடணும்னா சொல்லுங்கள். காலைல ஆறு மணிக்குள்ளே தான் நல்ல நேரம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே ஹாய் ஹாய் நல்ல நேரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்குள்ளே சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். அந்நேரத்தில் எல்லாரும் முழிச்சிருப்பீங்களான்னு சொல்லுங்கள். எங்களுக்கு அது இல்லை, ரொம்ப அதிகாலை தான் தெரியுமே நான் எந்திரிக்கிறது. Hi hello how are you, how I fine fine, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். வணக்கம் வண ஊட்டி பொண்ணு, நேற்று உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன் வீட்டில். தம்பியை நீ கேட்டது எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? Okay okay, thank you thank you. ஆ நல்லா இருக்கான்டா. நேற்று நீ சொன்ன தெரியுமா, அதை தான் வீட்டில் அம்மாட்ட சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தோம், இந்த மாதிரிலாம் உங்க பேரை ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கியா? சாப்பிட்டீங்களா எல்லாருமே? Minute for you. Hi hi, வணக்கம் வணக்கம். ஹாய் அக்கா, hello hello hello, thank you thank you like பண்ணதுக்கு. சரி, நாளைக்கு நாளைக்காச்சும் லைவ் போடலாம் என்னன்னு சொல்லுங்கள். அது மாதிரி ஷார்ட்ஸில் ஒரு ஒரு கிஃப்ட் எல்லாருக்கும் இருக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். அந்த இதில் போய் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிஃப்ட் இருக்குது. நல்லா இருக்கு. பாப்பாவா? பாப்பா தூங்குது, முழிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கொலு சவுண்டு கேட்குது, பயமாக இருக்கு. முழிச்சிருச்சுன்னா பேச முடியாது. உனக்கே தெரியும்ல, நான் முழிச்சிருச்சுன்னா லைவை கட் பண்ணிட்டு போயிடுவேன்னு. டேய் நாதாரி, எனக்கு நீ ஏன்டா உன் வீட்டில் இல்லையாடா யாரும்? ம் ஹாய் ஹாய் ஹலோ, எனக்கு ரெண்டு பேபிஸ் இருக்காங்கப்பா. பேட் கமெண்ட் பண்ணுறவங்க என் வீடியோ பார்க்காதீங்க, பல தடவை சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. அப்புறம் நான் வாய் எனக்கு தோன்றதை நான் பேசிடுவேன். அப்புறம் உங்கள் மனசு கஷ்டப்பட்டுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. என் மனசு கஷ்டப்படுற மாதிரி யார் பேசினாலும் நான் திரும்ப பேசிடுவேன். என் மனசை கஷ்டப்படுத்தி மற்றவங்க சந்தோஷப்படுத்த மாட்டேன். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. கமெண்ட் பேட் கமெண்ட் பண்ணுறவங்க பேசாதீங்க, போயிட்டே இருங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஊட்டி பொண்ணு என்ன பண்ணுறீங்க? ஓகே வாங்க எல்லாருமே நாளை கழிச்சு வாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சண்டே தான் கல்யாணம்.
புரியலை. சரி ஓகே. சரி ஓகே, கமெண்ட் பண்ணுறது அவ்வளோவா எனக்கு புரியலை. சரி நீங்கள் வாங்க, எல்லாருமே வாங்க. எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு வந்துட்டு ஹாப்பியாக எங்கள் அண்ணன் கல்யாணத்தை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு, என்னோட கல் என்னோட அண்ணனுக்கு கல்யாணம், அண்ணாவுக்கு கல்யாணம் இந்த சண்டே தான். மாலை வணக்கம். நான் புதுசாக வரலனா, நான் ஆல்ரெடி இருக்கேன். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? இதில் என்ன அண்ணா அவங்களெல்லாம் திட்டுறது வேஸ்ட்டுண்ணா. அவங்க திட்டுனால அவங்களுக்கு அறிவு அப்படின்றது ஒன்று இருந்துச்சுன்னா இப்படி பப்ளிக்ல நம்ம இப்படி பண்றமேன்னு அவங்களுக்கு கொஞ்சமாவது உறுத்தும். அறிவில்லாத ஜந்துக்கள் தான் அப்படிலாம் பண்ணும். அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. ஹாய் ஹாய் ஹாய். புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? அப்படியா, கங்க்ராச்சுலேஷன். அப்போ அன்னைக்கு பிஸியாக இருப்பீங்க. நான் அண்ணாவோட அப்புறம் இன்னொன்று சொல்கிறேங்க, அண்ணாவோட மேரேஜ் வந்து சண்டே பத்தரை டு பன்னெண்டுக்குள்ளே நான் லைவ் போடலான்னு இருக்கேன். எல்லாருமே லைவ் வாங்க, கண்டிப்பாக அண்ணாவை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு எனக்கும் நல்ல ஒரு லைக்கை போட்டு போங்க, சரிங்களா? Thank you. நீங்களும் நான் நல்லா இருங்க, ஃபேமிலி எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. அப்போ என்ஜாய்மெண்ட்டு தான் போங்க, ஒரே கல்யாண குஷியில் இருக்கீங்க. Hi hi hi. ம் thank you. இவ்வளோ பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மணி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அப்படியா? ஓகே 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 நான் ஓகே. புதுசா P M media. Okay okay okay. அப்படின்னா லைக் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மீடியா. ஓகே. நானா நான் வந்து மே மேலூர். நாங்கள் வந்து மேலூர். ஃபர்ஸ்ட் மதுரையில் தான், இப்போ மேலூரில் இருக்கோம். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தான் பாப்பாவை தூங்க வச்சுட்டு சரி உங்கள்கிட்ட வந்து பேசலாமேன்னு பேசிட்டு இருக்கேன். நானா இன்னைக்கு என்ன டே? மண்டே தானே. இன்னைக்கு கீரை கீரை சாப்பாடு வந்து கீரை ரசம், அப்புறம் அப்பளம், சாதம், பருப்பு போட்டு கடைஞ்சி கீரை சூப்பராக இருந்துச்சு. பாலாக்கீரை அம்மா வச்சுருந்தாங்க, நான் வைக்கல. உங்களுக்குலாம் தெரியுமே நான் தான் சமைக்க தெரியாது. அம்மா வச்சுருந்தாங்க, சாப்பிட்டாச்சு. எல்லார் வீட்லையும் என்ன சாப்பாடு? நேற்று சண்டேங்க, நேற்று அங்கே சிக்கன் எடுத்துருந்தாங்க வீட்டில். அப்படியா? Okay okay. மதுரையில் எங்கே நீங்கள்? அருண் செல்லமா? எம் அருண் செல்லம் அவங்க பேர். ஓகே. எனக்கு என்னோட லைவ் தொடர்ந்து என்னோட சேனல்லையும் சரி லைவையும் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். பிரீத்தி ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க? வீடியோலாம் பார்க்குறீங்களா? இல்லை பிடிக்கல என் வீடியோ? என் வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். ஓகேவா?
பேட் கமெண்ட் எனக்கு வராது. அதனால நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒய்ஃப் இருந்தாலும் சரி, ஒய்ஃப் இல்லாட்டி சரி, அம்மான்னு எல்லாருக்குமே இருப்பாங்க. அந்த அம்மாவை மைண்டில் வச்சு அம்மாவுக்கு இருக்க மாதிரி தான் எல்லாத்துக்கும் யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இதுக்கு மீறியும் கமெண்ட் பண்ணுறவங்க இந்த உலகத்துல இருக்கிறதுலே மட்டமானவங்க, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. ஹாய் ஹாய், என்ன வந்துட்டு வேலை முடிஞ்சா உனக்கு? புதுக்கோட்டையாண்ணா? Okay okay, Nagamalai Pudukkottai. Thank you, நான் அங்கே இருந்தால் என்னை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷால்மா நல்லா இருக்கேண்ணா நான். ம் ஹாய் ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஜம்மு புவியா? ஆமாம் புவி, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நான் மேலூர், மேலூர். எத்தனை தடவை சொல்கிறேன், நான் மேலூர். என் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நிறைய இது அடிக்கடி சொல்லியிருப்பேன், லைவ்ல ஓயாமல் எல்லாருமே கேட்டிருக்காங்க. ஹாய் ஹாய் சரவணன், நல்லா இருக்கீங்களாண்ணா? எல்லாருமே எல்லாருமே ஒரு லைக் போட்டுருங்கண்ணா, என் வீடியோ பார்க்குற எல்லாருமே. என் நேம் சந்திகா, சந்திகா என் பேர். சந்தியா இல்லை Santhika. Okay hi, okay thank you thank you, like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. அப்படியா? ஏன்னா நான் இப்போ மதுரை மேலூர்ல இல்லை, வேற ஊர்ல இருக்கேன். அதனால அங்கே டவரே இருக்காது, இங்கே டவர் நல்லா கிடைக்கும். அதனால கிளியரா இருக்கு video. Thank you thank you. சாப்பிட்டு பாப்பா தூங்க வச்சுட்டேன்னா, தூங்க வச்சுட்டு ஒரே வேலை இன்னைக்கு. திருச்சியா நீங்க? ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா. திருச்சியிலேருந்து என்னை பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ஹாய் ஹாய். ஏஜா? இயர் சொல்கிறேன், கண்டுபிடிச்சி கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஒன்று கரெக்டாக கேட்டுக்கோங்க. டூ தௌசண்ட் ஒன்று என்னோட இயர். ஹேர் ஸ்டைல் சேஞ்ச். ஏ இப்போ சும்மா வீட்டில் இருந்தேன்ல, அவர் இப்போ தான் வந்தார் வேலைக்கு போயிட்டு, அதனால தான் அடித்தேன். இப்போ தான் அதான் சரி பேசலாமே நான் இது பண்ணேன். அப்புறம் நான் இப்பயே போட்டால் தான், அதுக்கப்புறம் நான் போட முடியாது லைவு. அதனால தான் சரி லைவை போட்டு விட்ருவோம் அப்படின்ட்டு வந்தேன். இனி எந்திரிச்சிட்டாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு எல்லா எஸ் டுவெண்ட்டி த்ரீ பிஎம் தான் நல்லா கரெக்டாக சொல்லியிருக்காங்க. பிஎம் டுவெண்ட்டி த்ரீ பிஎம் எனக்கு கால். நீ இந்த நம்பருக்கு பண்ணு, லாஸ்ட் ஆஃப் ஐம்பது வரும்ல அதுக்கு பண்ணு. Hi hi teacher, hi hi Kumar, என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் லைவ் வந்து. ஆமாம் எல்லாருமே டுவெண்ட்டி த்ரீங்க என்னோட ஏஜ். ஆனால் எல்லாருமே என்னை ஏஜ் கூடன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் ரொம்ப ஹைட்டு டாலாக இருப்பேன்னா, அதனால ஏஜ் கூடன்னு சொல்லுவாங்க.
ம் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு நான் அவர் ஓகே சொன்னாருன்னா நான் அனுப்புகிறேன். நான் ஒரு இப்போ கொஸ்டின் கேட்டிருக்கேன். அந்த கொஸ்டின் ஷார்ட்ஸில் அந்த கொஸ்டினுக்கு கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா, அருண் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் தரேன். சரிங்களா? கிஃப்ட் அனுப்பணும்ல, அதுக்கு தான். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? Okay okay. அப்படியா? Thank you thank you. சுற்றி போட சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். Present. Okay okay. தெரியுது தெரியுது, என்னைய டீச்சர் தான் சொல்றீங்கன்னு தெரியுது. என்னை ஏன் டீச்சர்னு சொல்றீங்க? ரீசன் சொல்லுங்க. ஜிகே கொஸ்டின் கேட்பீங்களா? ஜிகே கொஸ்டின்லாம் இல்லைங்க. நீங்க போய் ஷார்ட்ஸை போய் பாருங்கங்க. சிம்பிளான கொஸ்டின் தாங்க. உங்க வீட்டுல அக்கா இருக்கா? அந்த அக்காட்ட போய் கேளு. உனக்கு ஒரு அக்கா இருக்கும்ல, இல்ல தங்கச்சி இருக்கும்ல, அங்க போய் கேளு. நல்லா கொடுப்பாங்க, நல்லா காட்டுவாங்க. Thank you thank you thank you. அந்த அளவுலாம் எனக்கு வயசு ஆகலப்பா தம்பி. ஓகே, பார்த்துட்டு தான் இருக்கேன். ரிப்ளை பண்ணிட்டேனா? Okay okay. நான் இப்போதானே போட்டுட்டு வீடியோ இப்போ தான் அப்லோட் பண்ணேன், லைவ் வந்துட்டேன். நான் போய் வீடியோ பார்த்துறேன். கமெண்ட் பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் இதை பார்க்குறவங்க அதில் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்போம். ஒன்றும் ஆகலை, ஒன்றும் ஆகலை. கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஏங்க நான் டீச்சர்லாம் இல்லைங்க, அந்த அளவுலாம் எனக்கு மூளை இல்லைங்க. டீச்சராக இருந்தால் நான் ஏங்க இந்த இது பண்ண போறேன் நான்? சாலுமா நீ கண்டுபிடிச்சிடணும், பேசாம இருந்துரு, மித்தவங்களாம் சொல்லட்டும். Thank you thank you thank you. ம் சரி சரி. பார்த்தீங்களா? நான் இது நான் சொல்லிட்டேன். நான் இப்போ சொல்ல மாட்டேன் என்ன கொஸ்டின்னு. ஷார்ட்ஸை போய் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு கீழே கமெண்ட், இதில் கமெண்ட் பண்ணுறவங்களே கிஃப்ட்டு கிடையாது, அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் கிஃப்ட்டு. அப்படியா? அதை என் வீட்டுக்காரர் சொல்லட்டுங்க. என் வீட்டுக்காருக்கு நான் அழகா இருந்தால் போதும். எனக்கு வேற யாருக்குமே நான் அழகா இருக்கணும்னு எனக்கு தேவையில்லை. ஓகே.
சரிங்க, ஓகேங்க. முக்கியமான ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால் நான் போயிட்டு வரேன். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப லைவ் வரேன். பார்க்குறவங்க எல்லாருமே எனக்கான வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக திரும்ப லைவ் வரேன். ஓகேவா? ஓகே, போய் எல்லாருமே போய் ஷார்ட்ஸ் பாருங்கள். ஓகே.